மக்களை வணக்கம். நாங்கள் புதிய ஒரு மருத்துவ நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். என்ன புதிய நிகழ்ச்சின்னு கேட்குறீங்களா? இந்த அக்கில் புற்று, இந்த பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு, வாலிப பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு புற்று மாதிரி இருக்குது. அதுக்கு பேர் அக்கில் புற்றுன்னு பேர். ஆனால் அந்த அக்கில் புற்றுக்கு வந்து மருந்து இல்லவே இல்லைன்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய பாரம்பரிய மருந்தில் அது இருக்குது, அக்கில் புற்றுன்னு. அப்புறம் பெண்களுக்கு பிறப்பு உறுப்பில் இருக்கிற அது அங்கே அந்த இடத்துல வந்து புற்று மாதிரி வரும், ரெண்டு பக்கம் வரும். அது ரெண்டு பக்கம் நல்லா அரிப்பு வரும், புண்ணாயிரு, அது சீல் வந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து தொடச்சாலும் வரும். இதுக்கு வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணால் கூட ஃபெயிலியர் ஆயிடுது. ஆனால் நாங்கள் கொடுக்குற மருந்தில் மூணே மாதம் மூணே மாதத்தில் நூறு பர்சன்ட்டு அவங்களுக்கு கிளியர் ஆயிரும். நீங்கள் போய் டெஸ்ட் எடுத்து பார்த்துடலாம். அப்படியே அக்கில் புற்று இருக்கிறவங்க நீங்கள் வரும்பொழுது ஏன் நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களோ அதோட டெஸ்ட் ரிப்போர்ட் எங்களுக்கு வேணும். வந்தீங்கன்னா அந்த அக்கிள் புற்றுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், இலவசம் மருந்து தர்றோம். இதுக்கு யாரும் நாங்கள் காசு வாங்குறதில்லை. பச்சிலை மூலிகை தான் பூராமேவே, எந்த பக்க விளைவுகளும் இல்லை. நீங்கள் மேலும் எங்களை வந்து தொடர்பு கொள்ளணும்னா எங்கள் ஸ்கோலிங்கில் வந்து நம்பர் போயிட்டுருக்குது. அந்த நம்பரில் கூப்பிட்டு ஃபோன் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.